Puduvai Amirtha KuRAL மெய்யன்பர்களே, ஒரு பாக்கியம் கிடைத்தது திருவண்ணாமலையை பார்ப்பதற்கு. மலையே சிவமாக இருக்கிற அந்த அண்ணாமலையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை நல்லபடியாக அமைத்து கொடுத்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் அனைவருக்கும் நன்றி செல்வதற்காக அண்ணாமலை நோக்கி சென்றோம். அப்பொழுது அங்கே ஆன திருவண்ணாமலையிலே ஒரு குரு பூஜை நடந்தது. அந்த யாகசாலையிலே கலந்து கொள்கிற பாக்கியத்தை இறைவன் நம்ம கொடுத்ததாக கருதி அங்கே சென்றோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டாக அமைய வேண்டும் என்று மிக பிரம்மாண்டமான பூஜையாகத்தான் அதை நான் கருதினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே எவ்வளவோ மகிழ்ச்சியான செய்திகளும் துக்க செய்திகளும் நடந்திருந்தது. இருந்தாலும் அதையெல்லாம் பாதிக்காத வண்ணம் நம்மளை காக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலையாரை நினைப்போம். சொட்டுணை வேதியன் சோதியானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நட்டுணை ஆவது நமச்சிவாய என்று திருவண்ணாமலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதே போல் எங்கு பார்த்தாலும் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் புரட்சி கலைஞர் நினைவஞ்சலி படத்தை பார்க்கிறோம். நிச்சயமாக எல்லா கிராமங்களிலும் அவர் ஆத்மா நிச்சயமாக சாந்தி அடையும். அதே போல் திருவண்ணாமலை கிட்ட வந்துட்டோம். இப்பொழுது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலையை நோக்கி இந்த வரவேற்பு பலகை, அந்த போர்டு நம்மை வரவேற்கிறது. திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, காசியிலே இறந்தால் முக்தி, சிதம்பரம் தரிசிக்க முக்தி, காளஹஸ்தி பிரவேசிக்க முக்தி. இந்த அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. எங்கிருந்தாலும், அமெரிக்காவில் இருந்த உலகத்தில் எந்த மொழி இருந்தாலும் அண்ணாமலையை நினைத்தால் நமக்கு முக்தி கொடுக்கக்கூடிய தலமாக இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாயிரம் கோடி ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். இருபத்தாறு கோடியே இருபத்தாறாயிரம் கோடி கோடி ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய மலையாக விஞ்ஞானி சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அண்ணாமலை அந்த நுழைவாயிலிலே வந்திருக்கிறோம். எல்லா இடத்திலும் அண்ணாமலையார் தான் புகழ். இப்பொழுது திரும்ப இருக்கிறோம். ராஜகோபுரம் அருகே சென்று கொண்டிருக்கிறோம். அதே போல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அந்த கோபுர தரிசனத்தை வணங்கிவிட்டு உள்ளே செல்கிறோம். மிக அற்புதமான மலை அண்ணாமலை. ரமணர், விசிறி சாமியார், சேஷாத்திரி சாமிகள் இந்த மூன்று பேரும் மண்டபம் ஆசிரமம் அமைத்த இடம். இந்த கோ பசு பசு என்பது உண்மையிலே பெரிய பாக்கியம் பெற்றது பசு. அந்த பசும்பாலை தான் நாம் தாய்ப்பாலுக்கு நிகராக அறிந்திருக்கிறோம். அந்த பசு அந்த வெப்பத்தை கூட பார்க்காமல் வந்து நின்று கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ராஜகோபுரத்துக்கு எதிரிலே ஒரு மண்டபம் இருக்கிறது, கல் தூண் மண்டபம். அதை பார்த்து உள்ளே செல்கிறோம். ராஜகோபுரம் கம்பீரமாக நம்மை நம்மை வரவேற்கிறது. இந்த வண்ண ஓவியங்களை பார்க்கிறோம். நம்முடைய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று இறைவனையே வாழ்க என்று தமிழன் பரம்பரையிலே வந்திருக்கிறோம். இதான் ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய கோபுரமாக இருக்கும். இங்கு ஒன்பது கோபுரம் இருக்கிறது இந்த திருவண்ணாமலையிலே. இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த திருவண்ணாமலையை இப்பொழுது பார்க்கிறோம். ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கோபுரம் போல் நம் வாழ்வு உயர வேண்டும். இதுதான் அருணகிரி முருகன் கோயில். அருணகிரி தற்கொலை செய்வதற்காக இந்த கோபுரத்தில் ஏறி விழுந்ததாக சொல்கிறார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் தோன்றி, நீ ஓம் என்று மந்திரத்தை நாக்கிலே எழுதி முத்து முத்தாக பாடு, தமிழ திருப்புகழ் பாடு என்று சொல்லி முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்து குரு வித்து குருபர என ஓதும் என்று அருணகிரிநாதரை பாட வைத்த தலம் இந்த அண்ணாமலை தலம். அந்த முருகனை வணங்கிவிட்டு வந்தோம். இந்த கோபுரத்தை பார்க்கிறோம். ஆயிரங்கால் மண்டபம் போல் இருக்கிறது. நிறைய பெரிய மண்டபம் எல்லாம் இருக்கிறது. இந்த ராஜகோபுரம் நந்திக்கு எதிரிலே இருக்கிற அந்த ராஜகோபுரத்தை பின்பக்கமாக உள்பக்கமாக பார்க்கிறோம். மிக சிறப்பு வாய்ந்த அண்ணாமலை, ரமணர் வணங்கிய மலை, சேஷாத்ரி சுவாமிகள் வணங்கிய மலை, நம்முடைய ஆஞ்சநேயர் பகவான் அஞ்சிலே ஒன்று பெற்ற வாயு ம வாயு மகன் பெற்றெடுத்த ஆஞ்சநேயர். நான் பக்கத்திலே அமர்ந்து கொண்டிருந்தேன், ஒன்றும் செய்யவில்லை. இது இப்போ வீடியோ எடுப்பதற்காக நான் எழுந்து வந்தேன். இப்போ எல்லோரும் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றி அது எதையுமே எந்த தொந்தரவும் செய்யாமல் கொடுக்கிற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுவிட்டு, குரங்கிலிருந்தே பிறந்தவன் மனிதன் என்று சொல்வார்கள். அதே போல் இந்த வாள் தான் அதுக்கு அழகு. அந்த வாள் நீட்டிக்கொண்டு இந்த வாளை அழகாக அந்த வாள்தான் இலங்கையை பற்ற வைத்தது நெருப்பை. அப்பேற்பட்ட ஆஞ்சநேயரையும் வணங்கி அங்கே முதலிலே கோ நம்முடைய பசுக்களை வணங்கினோம். இப்பொழுது ஆஞ்சநேயரை வணங்குகிறோம். அடுத்தது நம்முடைய பகவான் ரமணர். சிறு வயதிலே மதுரையிலிருந்து கிளம்பி வந்து திண்டிவனத்திலிருந்து நடந்து வந்து இந்த திருவண்ணாமலையிலே வந்து ஆசிரமம் அமைத்து சிவனை வழிபட்ட தலம். இந்த பாதாள லிங்கத்திலே நீண்ட நேரம் அவர் தியானம் செய்வார் என்று அந்த லிங்கத்தை பார்த்தோம். இதுபோல் இந்த கோபுரங்கள் அந்த காட்சிப்படுத்தியிருந்தார்கள். அதே போல் அண்ணாமலையார் சன்னதி உள்ளே செல்கின்ற வழி இதுதான் கொடிமரம். அதெல்லாம் வணங்கிவிட்டு அடுத்தது ஒரு பாக்கியமாக நமக்கு யாகசாலை கிடைத்தது. அந்த ஒரு குரு பூஜையிலே கலந்து கொண்டோம். இந்த ஏகத்திலே இருக்கிற கெட்டவையெல்லாம் பொதுங்க பொசுக்குவதை போல நம் வாழ்விலே இருக்கிற கெட்டதெல்லாம் விலகி நல்லது நடக்க வேண்டும். இந்த ஏகசாலையிலே கலந்து கொள்கிற பாக்கியத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருந்தான். அண்ணாமலை மலையே சிவம். பதினாலு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் நாம் செல்லுகின்ற போது பல லிங்கங்களை பார்க்கின்றோம். அதையெல்லாம் நமக்கு யாகம் யாகசாலையிலே பட்டு வஸ்திரங்களை போட்டு நெய் ஊற்றி ஏற்றுகிற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர இருக்கிறது. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லபடியாக அமைய வேண்டும் என்று உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் வேண்டுகிறார்கள், வணங்குகிறார்கள், அந்த யாகசாலையை வழிபடுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்க வேண்டும் என்று எல்லோரும் அங்க பிரதேசமாக வந்தார்கள். சில பேர் ஆஷ்டா அது வணங்கி கீழே விழுந்து வணங்கினார்கள். அதே போல் நம்முடைய எட்டு அங்கங்கள் ஆண்கள் வணங்குகின்ற பொழுது பட வேண்டும், பெண்கள் வணங்கும் போது ஐந்து அங்கங்கள் பட வேண்டும். இந்த யாகசாலை இருக்கிறோம். இப்பொழுது அந்த வஸ்திரங்கள் இதுவரை ஒன்பது பட்டு புடவை வஸ்திரங்களை தீயிலே யாகசாலையிலே இட்டு நெய்யிட்டு யாகத்தை சிறப்பாக செய்தார்கள். அதையும் பார்த்தோம். ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக அமைந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்லபடியாக முடிந்ததை போல இந்த நெய்யை ஊட்டுகின்ற அற்புதமான அந்த நெய்யை ஒரு மரத்தாலான அதை ஓட்டுகின்ற காட்சியை பார்க்கின்ற பொழுது அந்த நெய் எப்படி உருகிறதோ அதே போல் நம் எண்ணம் உருக வேண்டும். அந்த காட்சியை பார்க்கிறோம். இந்த யாகசாலையிலே கெட்டதெல்லாம் நம் அத்தனை பேருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்வில் நாம் அத்தனை பேரும் வளம் பெற வேண்டும். இந்த அன்பாலயா அந்த குழுவிற்கும் நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.